திருச்சிற்றம்பலம். குருவருளையும் திருவருளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி உண்மை விளக்கம் முற்றோதல். விநாயகர் காப்பு. வன்மை தரும் ஆகம நூல் வைத்த பொருள் வழுவா உண்மை விளக்கம் உரை செய்ய திண்மதம் சேர் அந்தி நிறத் தந்திமுகத் தொந்தி வயிற்று ஐங்கரனைப் பந்தமரப் புந்தியுள் வைப்பாம். பொய்காட்டிப் பொய்யகற்றிப் போதா ஆனந்தப் பொருளாம் மெய்காட்டும் மெய்கண்டா விண்ணப்பம் பொய்காட்டா மெய்யா திருவெண்ணெய் வித்தக சுத்தவினா ஐயா நீதான் கேட்டு அருள். ஆறாறு தத்துவம் ஏது ஆணவம் எது அன்றேதான் மாறா வினை ஏது மற்ற இவற்றின் வேறாக நான் ஏது நீ ஏது நாதன் நடன் நடம் அஞ்செழுத்துத் தான் ஏது தேசிகனே சாற்று. உள்ளபடி இத்தை உரைக்கக் கேள் உன் தனக்கு வள்ளல் அருளால் அன்று வாய் மலர்ந்து தெள்ளிய சீர் ஆகமங்கள் சொன்ன அடவிலே ஆனந்த யோகம் நிகழ் புதல்வா உற்று. நாற்கோணம் பூமி புனல் நண்ணு மதியின் பாதி ஏற்கு மணல் முக்கோணம் எப்பொழுதும் ஆர்க்கும் அறுகோணம் கால் வட்டம் ஆகாயம் ஆன்மா உறுகாயம் ஆம் இவற்றால் உற்று. பொன் பார் புனல் வெண்மை பொங்கும் அனல் சிவப்பு வன் கால் கருமை வளர் வான் தூமம் என்பார் எழுத்து ல வ ர ய அப் பாராதி கென்றும் அழுத்துமதாய் நிற்கும் அது. குறி குலிசம் கோணகதம் கொள் சுவத்தி குன்றா அறு புள்ளி ஆரமுத விந்து பிரி வின்றி மண் புனல் தீ கால் வானம் மண்ணும் அடைவே என்று ஒண் புதல்வா ஆகமம் ஓதும். பாராதி ஐந்திற்கும் பண்ணும் அதி தெய்வங்கள் ஆறார் அயன் ஆதி ஐவராம் ஓரோர் தொழில் அவர்க்கும் சொல்லும்கால் தோற்ற முதல் ஐந்தும் பழுதறவே பண்ணு வர்கள் பார். படைப்பன் அயன் அழிப்பன் பங்கயக்கண் மாயன் துடைப்பன் உருத்திரனும் சொல்லின் திடம் பெறவே என்னும் துரோபவிப்பர் ஈசர் சதாசிவரும் அன்றே அநுக்கிரகம் ஆம். மண் கடினமாய்த் தரிக்கும் வாரி குளிர்ந்தபேதமாம் ஒண் கனல் சுட்டு ஒன்றுவிக்கும் ஓவாமல் வன் கால் பரந்து சலித்துத் திரட்டும் பார்க்கின் ஆகாயம் நிரந்தரமாய் நிற்கும் நிறைந்து. உள்ளபடி மாபூதம் ஓதினோம் உன் தனக்கு கள்ள மிகும் ஐம்புலனும் கட்டுரைக்கின் மெல்லவே ஓசை பரிசம் உரு சுவை நாற்றம் ஆசைதரும் ஐம்புலனே ஆம். ஞானேந்திரியங்கள் நன்றாக உரைக்கக் கேள் ஊன மிகும் பூதம் உற்று இடமா ஈனமாம் சத்தாதியை அறியும் தானம் செவி தோல் கண் அத் தாளும் மூக்கென்று அறி.
வானிடமா நின்றுசெவி மன்னும் ஒலியதனை ஈனமிகு தோள்கால் இடமாக ஊனப் பரிசந்தனை யறியும் பார்வையிற் கண் அங்கி விரவி யுருவம் காணுமே. நன்றாக நீடமா னாயிரதம் தானறியும் பொன்றா மனம் மூக்கு பூவிடமா நின்றறியும் என்றோதும் அன்றே இற ஆகமம் இதனை வென்றார் சென்றார் இன்ப வீடு. கண்ணுதல் நூல் ஓதியிடும் கன்மேந்திரியங்கள் என்னும் வசனாதிக்கும் இடமாக நண்ணியிடும் வாக்கு பாதம் பாணி மன்னு குதம் உபத்த மாக் கருத்தும் நாலும் அது. வாக்கு ஆகாயம் இடமா வந்து வசனிக்கும்கால் போக்காரும் காற்றிடமாய்ப் புல்கியனல் ஏற்கும் இடும்பை குதம்பம் நீர் இடமா மலாதி விடும் பார் இடம் உபத்தம் விந்து. அந்தக் கரணங்கள் அடைவே உரைக்கக் கேள் அந்த மனம் புத்தியுடன் ஆங்காரம் சிந்தையிவை பற்றியது நிச்சயித்துப் பல்கால் எழுந்திருந்தங்கு உற்றது சிந்திக்கும் உணர். ஓதியிடும் நாலாறும் உற்று ஆன்ம தத்துவம் என்று ஆதி அருள் நூல் அறையும்காண் தீது அறவே வித்யா தத்துவங்கள் தம்மை விளம்பக்கேள் உத்தமனே நன்றா முனக்கு. காலம் நியதி கருதும் கலை வித்தை ஏல அராகம் புருடனே மாயை மால் அற ஏழ் சொன்னோம் அடைவாகச் சொன்ன இவை தம்முண்மை உன்னி உரைக்கும் நாம் உற்று. எல்லை பலன் பொதுமை எப்போதும் நிச்சயித்தல் அல்லல் தரும் கிரியை ஆன்மாவுக்கு ஒல்லை அறிவு ஆசை ஐம்புலனும் ஆறவரும் காலம் குறியா மயக்கும் என்று கொள். வித்யா தத்துவங்கள் ஏழும் விளம்பினோம் சுத்தமாம் தத்துவங்கள் சொல்லக்கேள் நித்தமாம் சுத்தவித்தை ஈசுவரம் பின் சொல்லும் சதாசிவம் நல் சக்தி சிவம் காண் அவைகள் தாம். சுத்தவித்தை ஞானமிகு தொன்மையாம் ஈசுவரம்தான் அத்தன் தொழிலதிகம் ஆக்கியிடும் ஒத்தளிவை சாதாக்கியம் என்றும் சக்தி சிவம் கிரியை ஆதார ஞான உருவாம். ஆறாறு தத்துவமும் சொன்னோம் அடைவாக மாறாக மலமிரண்டும் வா சொல்லக் கூறில் அறியாமை ஆணவம் நீ யாகச் சுகதுக்கம் குறியா வினை என்று கொல். ஆறாறு தத்துவமும் ஆணவமும் வல்வினையும் மாறா அருளால் வகுத்துரைத்தீர் வேறாக என்னை எனக்கரிய காண்டீர் இவை கண்டேன் உன்னிய தேசிகரே உற்று. நன்றாக உரைக்கக் கேள் நல்ல சித்தின்முன் அசித்து ஒன்றாது சித்த சித்தை ஓராது நின்றிவற்றை அன்றே பகுத்தறிவது ஆன்மாவே என்று மறை குன்றாமல் ஓதும் குறித்து. தத்துவங்கள் ஆறாறும் தம்மைத் தாம் என்றறியா எத்தன்மை என்னில் இயம்பக்கேள் சுத்தமாம் ஆறு சுவையும் அறியாவே தம்மைத் தாம் கூறில் அவை இவைபோல் கொல். ஆறு சுவையும் அருந்தி அவைதம்மை வேறு ஒருவர் கூறியிடும் மேன்மைபோல் ஆறாறும் ஒன்று ஒன்றா நாடியுணர்ந்து ஓதில் அதில் உற்றறிவார் நின்ற பொருள் தானே காண் நீ. குன்றா அருளாலே கூறினீர் என் வடிவு பொன்றாத நுண்உருவம் போதினீர் நின்றருக்கண் கண்ணுக்குக் காட்டும் மாப்போலே உனதறிவின் நண்ணியறி வித்திடுவோம் நாம். அன்றியும் கேள் ஆன்மாவால் ஆய்ந்தறியும் ஐம்பொறிகள் இன்றி அறியா இவையென்ன நின்றதுபோல் ஓவாமல் உன்னை உணர்ந்துவோம் உன் அறிவில் மேவாமல் மேவி நாமே. அங்கறங்கட்டெல்லாம் அகரவுயிர்நின்றாற்போல் மிக்க உயிருக்குயிராய் மேவினோம் எக்கண்ணும் நில்லா இடத்து உயிர்க்கு நில்லாது அறிவென்று நல்லாகமம் ஓதும் நாடு. நற்றவத்தோர் தாம் காண நாதாந்தத்து அஞ்செழுத்தால் உற்றுருவாய் நின்றாடல் உள்ளபடி பெற்றிடநாம்நான் விண்ணார்பொழில் வெண்ணெய் மெய்கண்ட நாதனே தன்னார் அருளாலே சாற்று. எட்டும் இரண்டும் உருவான லிங்கத்தே நட்டம் புதல்வா நவிலக்கேள் சிட்டம் சிவாயநம என்னும் திருவெழுத்து அஞ்சாலே அவாயமற நின்றாடுவான். ஆடும் படிகேள் நல்ல அம்பலத்தான் ஐயனே நாடும் திருவடியிலே நகரம் கூடும் மகரம் உகரம் வளர்ந்தோள் சிகரம் பகருமுகம்வா முடியப்பார். சேர்க்கும் துடி சிகரம் சிற்கனவா வீசுகரம் ஆர்க்கும் யகரம் அபயகரம் பார்க்கீ ழிறைக்கும் அங்கி நகரம் அடிக்கீழ் முயலகனாம் தங்கும் மகரமதுதான். ஓங்காரமே நல்ல திருவாச்சி உற்றதனில் நீங்கா எழுத்தே நிறைசுடராம் ஆங்காரம் அற்றார் அறிவர் அணி அம்பலத்தான் ஆடலிது பெற்றான் பிறப்பற்றார்பின். தோற்றமும் துடியதனில் தோயும் திதிமைப்பில் சாற்றியிடும் அங்கியிலே சங்காரம் ஊற்றமாம் ஊன்று மலர்ப் பதத்தில் உற்ற திரோதம் முக்தி நன்றா மலர்ப் பதத்தே நாடு. மாயை தனையும்தறி வல்வினையைச் சுட்டுமலம் சாய அமுக்கியருள் தானெடுத்து நேயத்தால் ஆனந்த வாதிரியில் ஆன்மாவைத் தானழுத்தல் தானந்தை யார்பரதம்தான். மோனந்த மாமுனிவர் மும்மலத்தை மோசித்துத் தானந்த மானிடத்தே தங்கியிடும் ஆனந்தம் மொண்டருந்த நின்றாடல் காணுமருள் மூர்த்தியாய்க் கொண்டதிரு அம்பலத்தான் கூத்து. படையினராய் நின்றுமிகு பஞ்சாக்கரத்தால் உரையுணர்வுக்கு எட்டா ஒருவன் வரைமகள்தான் காணும்படியே கருணையுள் கொண்டாடல் பேணுமவர்க்குக் குண்டோ பிறப்பு. நாதாந்த நாடகத்தை நன்றா அருள்செய்தீர் ஓதீர் எழுத்தஞ்சும் உள்ளபடி தீதறவே அஞ்செழுத்து ஈதாகில் அழியும் எழுத்தாய் விடுமோ தஞ்ச அருள் குருவே சாற்று. உற்ற குறியறியும் ஓதும்காண் பாடைகளில் சற்றும் பொருள்தான் சலியாது மற்றதுகேள் சிவனருள் ஆவி எழிலார் துரோதமலம் ஆசில் எழுத்து அஞ்சின் அடைவாம். சிவன் அருள் ஆதி திரோதம் மலம் ஐந்தும் அவன் எழுத்து அஞ்சின் அடைவாம். இவன் நின்று நம் முதலா ஓதில் அருள் நாடாது நாடும் அருள் சிம் முதலா ஓதும் நீ சென்று. அண்ணல் முதலா அழகார் எழுத்தைந்தும் எண்ணில் இராப்பகல் அற்று இன்பத்தே நண்ணி அருளானது சிவத்தே ஆக்கும் அணுவை இருளானது தீர இன்று. ஆதிமலம் இரண்டும் ஆதியா ஓதினால் சேதியா மும்மலமும் தீர்வாக போதம் மதிப்பரிதாம் இன்பத்தே வாழலாம் மாறி விதிப்படியோ தஞ்செழுத்துமே. அஞ்செழுத்தே ஆகமம் அண்ணல் அருள் மறையும் அஞ்செழுத்தே ஆதிபுராணம் அனைத்தும் அஞ்செழுத்தே ஆனந்தத் தாண்டவமும் ஆராருக்கு அப்பாலாம் மோதானந்த மாமுக்தியும். முக்தி தனைப்படைத்தோர் முந்துபழம் போதும் அங்கி வித்தகமாம் வீணை இவையின்றின் ஒத்த ரதமலம்வெண்மை எழில் நாதம்போல் விரவுவர் என்றோதும் விதி. தத்துவங்கள் எல்லாம் சகசமாய் ஆன்மாவில் பெத்தத்தில் நிற்கின்ற பெற்றிபோல் முக்திதனில் சித்தமலம் அற்றார் செறிந்திடுவர் என்று மறை சத்தியமாய் ஓதியிடும் தான். ஆதவன்தன் சந்தியிதில் அம்புலியினால் சோதி பேதமற நிற்கின்ற பெற்றிபோல் நாதாந்தத்து அண்ணல் திருவடியில் ஆன்மா அணைந்து இன்பக் கண்ணில் அழுந்தியிடும் காண். சென்று இவன்தான் ஒன்றில் சிவபூரணம் சிதையும் அன்றியவன் தான் ஒன்றும் எனில் அந்நியமாம் இன்று இரண்டும் அற்ற நிலை ஏதென்னில் ஆதித்தன் அந்தன் விழி குற்றமற நின்றது போல்கொள். வாக்கு மனம் இறந்த வான்கருணை யாளன் ஒருதாட் கறவே நிற்கும் தனி முதல்வா நீக்கா பதியினைப்போல் நித்தம் பசுபாசம் என்றாய் கதியிடத்து மூன்றனையும் காட்டு. முக்திதனில் மூன்று முதலும் மொழியக்கேள் சுத்த அனுபோகத்தைத் துய்த்தலகு மொத்தமே இன்ப கொடுத்தலிறை இத்தை வினை வித்தல்மனம் அன்புடனே கண்டு கொள்பா. அப்பா இம்முக்திக்கு அழியாத காரணம்தான் செப்பாய் அருளாலே செப்புகேள் ஒப்பில் குருலிங்க வேடம் எனக் கூறில் இவை கொண்டார் கருவொன்று நில்லார்கள்காண். கற்றா மனம்போல் கசிந்தே உருகி உற்றாசான் லிங்கம் உயர்வேடம் பற்றாக முக்தி தலைவர் முழுமலத்தை மோசிக்கும் பக்திதனில் நின்றிடுவார் பார். வாழ்ந்தேன் அருட்கடலே வற்றாப் பவக்கடலில் வீழ்ந்தே அலையாமல் மேதியில் சூழ்ந்து விடா வெண்ணெய்ச் சுவேதவன மெய்கண்ட நாதனே உண்மைத் தவப்பயனே உற்று. மனவாசகம் கடந்தார். திருச்சிற்றம்பலம்.